நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரொம்ப நாளைக்கு பிறகு எங்க மக்களை அன்பு சொந்தங்களை பாக்குறோம்.
ஒரு இனோவா
சூப்பர் நம்பருங்க, பேன்சி நம்பரு, கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு.
பென்ஸு
பென்ஸு
லோ பட்ஜெட்ல.
மக்களுக்காக 1 லட்சம். இன்ஜின் நல்லா கேரண்டியா இருக்கு தலைவர.
ரைட்டு.
சூப்பரா வண்டி, மாடல் பெருசு, ரேட்டு சிறுசு.
ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும்.
ஆமா எடுங்க. ஓகே, மக்களுக்காக எங்க செல்லத்துக்காக எவ்வளவு கொடுக்கலாம்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம RV Sundar cars தான் வந்திருக்கோம். சுந்தர் கார்ஸ் அப்படின்னாலே சுந்தர்னாவை எங்க இருக்கான்னு அப்படின்னு சொல்லி தானே தேடி இருப்பீங்க. சுந்தர்னா இருக்காப்ல, அதாவது பிகைண்ட் the camera. இன்னைக்கு நீங்க கேக்குற மாதிரி உங்ககிட்ட நிறைய வண்டி இருக்கு. என்னென்ன வண்டின்னு சொல்லிட்டு சுந்தர்னாவே சொல்லுவாங்க. சுந்தர்னா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? எப்படி புன்சிரிப்போட
இது ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு எங்க மக்களை அன்பு சொந்தங்களை பாக்குறோம்.
ஒரு
ரொம்ப ஆசையா இருக்கு.
ஓகே.
இந்த குரலை கேட்கல நிறைய நாள் டைம் ஆயிடுச்சு. இனிமே எலெக்ஷன்லாம் வேண்டாம்.
எலெக்ஷன்ல நிக்க போறலாம் அப்படியே இருக்கு.
ஐயோ
எலெக்ஷன் நிக்க மாதிரி அங்க பாருங்க, வண்டியும் பிரம்மாண்டமா இருக்கு, பேச்சு தோரணையும் வேற மாதிரி இருக்குல்ல.
கெத்தா கொடுக்கணும். நம்ம கஸ்டமருக்கு வந்து அன்பு உள்ளதுக்கு கெத்தா கொடுக்கணும். வண்டி புது உறவா இருக்கு, கொடுத்துருவோம்.
ரைட்டு. இன்னைக்கு என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு?
இப்போ இனோவா இருக்கு, அடுத்து பென்ஸ் இருக்கு.
பென்ஸ் லோ பட்ஜெட்ல கொடுக்கலாமா?
பென்ஸ் இருக்கு, லோ பட்ஜெட். ஆமா, மக்களுக்காக கொடுத்துருவோம்.
ரைட்டு, லோ பட்ஜெட்ல கொடுக்கலாம். அடுத்து
போர்டு இண்டவர் வந்திருக்கு.
எண்டவர் வந்திருக்கு,
ஒரு சிங்கிள் ஓனர்ல சூப்பர் வண்டியா வந்திருக்குங்க.
வேகனார் இருக்கு, லேட்டஸ்ட்.
வேகனர் இருக்கு லேட்டஸ்ட், அப்புறம் டஸ்டர் இருக்கு. வண்டி பாருங்க, ஒன்று ஒன்றா காமிப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
பாருங்க,
ஒரு ஒரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்கலாம்.
சூப்பராக கொடுத்துரும்.
லொகேஷன் சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை எங்க இருக்குன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் செல்வ விநாயகர்புரத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல நம்ம கடை அமைஞ்சிருக்குது.
கரெக்டா மெயின் ரோட்ல தான்.
வாங்க,
வீடியோ ஃபுல்லா பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியா அப்படியே ரிவ்யூ பண்ணலாம்.
ஜாலியாக பண்ணுவோம், சூப்பராக பண்ணுவோம்.
ஜாலியா பண்ணிடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ரைட்டு, வணக்கம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்டா பாக்குற வண்டினே
ஃபர்ஸ்டா பார்க்குற வந்து இனோவா, சூப்பர் நம்பருங்க, பேன்சி நம்பரு, கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு.
இனோவா. ரைட்டு.
2014 to 15.
முதல்ல இன்ட்ரோ கொடுக்கும்போது சொன்னீங்களா, எங்க அன்பு சொந்தங்களுக்காக கம்மியா கொடு, அதே மாதிரி கம்மியா சொல்லணும்.
ஆமா, அன்பு சொந்தலுக்கு கம்மியாக கொடுத்துருவோம். நம்ம சொல்ற ரேட்டு எங்கெங்க கம்மியாக தானேங்க கொடுக்குறோம்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. அப்படி
நேரில் வந்தோடனே மக்கள் பேச்சு பார்த்தோன்னே மயங்கிறதோம் நம்ம, அவ்வளோதான், இறங்கிருந்தோம் இறங்கிருந்தோம் அவ்வளோதான்.
என்னைக்குமே கண்டிப்பா இறங்கணும்ல. ஆனா அடிக்கடி வீடியோ தான் தர மாதிரி இருக்கீங்க, ஏன்னு தெரியல.
இல்லை போட்டுருவோம் போட்டுருவோம்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஏர் பேக் எல்லாமே வர டைப்பு.
சூப்பராக இருக்கும். சீட்டுலாம் லெதர் இப்போ தான் அடிச்சிருக்கோம்.
ரைட்டு.
ஆமாம், 50,000 வந்திருக்கு தலைவராக சொன்னால் நம்ப மாட்டீங்க.
ஓ சூப்பர்.
லெதர் சீட்டு
உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நம்ம அடிக்கல, கஸ்டமரே அடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம அடிக்கல.
செட்டு எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம், செட்டு எல்லாம் ஒரிஜினல்.
வண்டிக்கான ரேட்டு
ரேட்டு 2014 to 15 model. Rate வந்து 12 லட்ச ரூபா வரும் சார். பார்த்து கொடுப்போம், பார்த்து கொடுக்கலாம்.
இப்போ தானே சொன்னேன் கம்மி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல. கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ல சார்?
சரிங்களா? ஆ, சூப்பராக இருக்கும் வண்டி, கஸ்டமர் வண்டி.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் வண்டி பேசி வாங்கி கொடுத்துருவீங்க.
நான் பேசி கொடுத்தேன்.
அடுத்த வண்டிண்ணே
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்காக ஹீரோ பென்ஸு
பென்ஸு.
லோ பட்ஜெட்ல வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஏன் ஆமாம், வண்டி சூப்பராக இருக்கும்.
அப்படியே எண்ட்ல தான் ரேட்டை சொல்லுவோம். சொல்லுங்கண்ணா.
2004 மாடலு, 30 வரை லைஃப் இருக்கு.
சென்னை நம்பர் கிடையாது.
சென்னை நம்பர் கிடையாது.
4 டயரும்
4 டயரும் நியூ டயருங்க.
உள்ள பாருங்க.
5 டயரும் நியூ டயரு.
5 டயருமே நியூ.
ஆமாம் ஆமாம், வண்டி செம.
வண்டி எப்படி இருந்தது? நீங்க தான் அந்த வண்டியை எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். வண்டி நல்லா இருக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 180 கிலோமீட்டர் ஸ்பீடு கொடுத்து பார்த்தா நல்லா தான் இருக்கு. ஏன்னா பெட்ரோல் வேரியண்டி தான் பார்த்துங்க.
சூப்பர் சூப்பர். பெட்ரோல் வேரியன்ட்.
ஆமாம்
இல்ல சன்ரூப் மட்டும் வராதுண்ணா.
ஆமாம்,
உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும் தலைவர. அந்த டேஷ்போர்டு, அந்த எலக்ட்ரிக்கல் வேலை ஒரு லேசாக கவரை கழட்டி போட்டிருக்கோம், மாட்டி கொடுத்துருவோம்.
இந்த இது கவர் மாட்டி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே. வண்டிக்கான ரேட்டு லோ பட்ஜெட் சொல்லியிருக்கோம்.
என்ஜின் பக்காவாக இருக்குது. மாடல் வந்து 2004, 2 ஓனரில் இருக்குது சார் தலைவரா.
ஓகே.
மதுரை நம்பர் தான் பார்த்துங்க, 57.
வேற நம்பர் ரெண்டே ஓனர் தான்.
ஆமாம், ரெண்டே ஓனர். எஃப்சி 30 வரை இருக்குது.
ஓகேண்ணா. ரேட்டு
வண்டி கெத்து, நம்ம வயசு சிங்கங்களுக்கு நல்லா இருக்கும். சரி பாயம். ரேட்டு வந்து 3 3.5 சொல்லியிருந்தோம். தலை சண்டைக்கு வந்துடுவாங்க. சரியா?
அதெல்லாம் ரொம்ப அதிகம்.
நம்ம மக்களுக்காக 1,80,000 கொடுத்துருவோம். 80, 30 வரை லைஃப் இருக்கு.
1,80,000 மட்டும். அதுவும் நேரில் வந்தால் கம்மி பண்ணிடலாம்.
ஆஃபர் பிரைஸாக கொடுப்போம், பார்த்து கொடுப்போம் தலைவரை.
இதுலேயும் கம்மி பண்ணிடலான் இருக்காங்க.
நம்ம மக்கள் தான் வேணும்.
கம்மி பண்ணி தருவாங்க கண்டிப்பா.
1,80,000 ரூபா
ஃபிக்ஸ்டு ரேட்டா?
பார்த்து கொடுப்போம். 10 ரூபா குறைச்சி லாங்லேருந்து வரவங்களுக்கு பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுப்போம்.
அதான் கேட்டேன், குறைச்சு கொடுக்கணும்.
மக்களுக்கு.
சூப்பர்.
ஆமாம், கொடுத்துருவோம்.
அது போய் ஆஃபர் ரேட் இருக்கு.
ஆஃபர் ரேட் இருக்கு.
ரேட்டு குறைச்சு கேளுங்க, தருவாப்ல. அடுத்த வண்டி
அடுத்து பார்த்தீங்கன்னா Wagon R 2021, single owner, latest company சர்வீஸில் இருக்கு தலைவரை.
latest கம்பெனி சீரிஸா?
ஆமாம் ஆமாம், செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிக்கலாமா? மாருதியில செக் பண்ணிக்கலாம்.
கம்பெனியில் செக் பண்ணிவிடுங்க. ஒரு ஓனர், ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்.
வண்டி நல்லா இருக்கு, எல்லாம் வந்துடும், ஜம்முன்னு இருக்கும்.
AC, power steering, power window, air bag எல்லாமே வரும். லேட்டஸ்ட் டைப்பு
சீட்டெல்லாம் பாருங்க. வண்டி எடுத்து விட்டு வீடியோ போடலாம், கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது. இப்படியே பார்த்துங்க, நல்லா இருக்கு.
எடுத்துடலாமா? அப்போ
இல்லை வேண்டாம், அப்படியே எடுத்துருங்க. மக்கள் நம்ம எதுவுமே பொய் சொல்லி ஆமாம், பொய் சொல்லி வியாபாரம் பண்ண சோடிக்கண்டாம்.
இருக்கிறத அப்படியே வந்து ஜோடிக்க வேண்டாம்ண்ணே. ரைட்டு. ரேட்டு
இது ரேட்டு வந்து 2021, ஒரு ஓனர்.
மார்க்கெட்ல எவ்வளோ போகுது?
மார்க்கெட் ரேட்லாம் 5 5 கேட்காங்க. நம்ம ஒரு 4.90, 10 ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம்.
4.90 கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
4.90 சொல்கிறோம், கம்மி பண்ணி கொடுப்போம்.
சூப்பர். அடுத்து நிறைய பேர் கேட்குற வண்டி என்டவர்.
ஹீரோ சவாரிக்கு அப்புறம் ஹீரோ.
என்டவர் அதாவது எப்போ, ஆமா, எப்பவுமே சவாரிக்கு அடுத்தபடியா எடுக்கிற வண்டி நம்மன்னா எப்பவுமே எடுக்கிற வண்டி
ஆமாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா எண்டவர் எடுத்து.
என்டவர் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், நிறைய மக்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா,
சுந்தர் என்னாச்சு என்னாச்சு, டாக்டரு எல்லாம் நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
நாங்களும் இதாங்க சுந்தரனே ரேட்டை சும்மா தவிடு பொடியாக்கி ரேட்டை கம்மியா கொடுக்கணும்.
ரேட்டு பார்த்து கொடுக்கலாம், கம்மியாக கொடுத்துரும்.
சொல்லுங்க.
2011 to 12, ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸில் இருக்கு தலைவரை.
11 to 12
12, 23 ரூபா கம்பெனி சர்வீஸில் இருக்கு, செக் பண்ணிக்கலாம்.
23,000 வரைக்கும் இப்போ ஓடி இருக்குது.
23. ஆமாம், 2000 இப்போ ஓட்டம் இயர சொன்னேன்.
ஓ, 2020 இயரை சொன்னீங்க. நான் என்னடா அவ்வளோ கிலோமீட்டர் டவுட் ஆயிருச்சு.
இல்லை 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 இல்லை, 23 பொய் சொல்லாமல் வியாபாரம் பண்ணணும் தலைவரை. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் கிடையாது.
கண்டிப்பா
23 வரை பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிட்டு லாஸ்ட்டில் சர்வீஸ் போயிருக்கு, அவ்வளோ போச்சே தெரில.
2023 லாஸ்ட்ல சர்வீஸ் போயிருக்கு. அதுக்கு முன்னாடி எப்போ போனுச்சோ தெரியல.
ஆமாம், ஓனர் சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர்.
ஆனா ஓனரு ஒரே ஓனர் தான்.
பாருங்க வண்டியை பாருங்க.
உண்மையாவே ஒரு ஓனர் தான் ஹேண்டில் பண்ணிருப்பாங்களா அப்படி?
புக்கை ஓட்ட இல்லை, ஒரே ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
கஸ்டமர்கிட்ட தான் வண்டி எடுத்திருக்கு.
ஓகே, உள்ளெல்லாம் பாருங்க.
ஆமாம், அது ரெண்டாவது கஸ்டமரும் எடுத்திருக்கு.
AC, power steering, power window, air bag.
ஆமாம், எல்லாம் ஒர்க்கிங் தான் தலைவர, எதுவுமே வண்டியில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
வண்டி ரெண்டு ஓனரா ஒரு ஓனரா?
ஒரே ஓனரு, ரெண்டாவது ஓனர்கிட்ட நான் எடுத்திருக்கேன் வண்டி.
நீங்க எடுத்தது ஆனால் ரெண்டா ஓனர்.
ஆமாம், ஆர்ஜி ஓனர்கிட்ட எடுக்கல, ரெண்டாவது ஓனர்கிட்ட எடுத்திருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. இந்த வண்டிக்கான ரேட்னா?
ரேட்டு வந்து 5.40 வரும் தலைவரா. சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனரு. ஓகே.
5.40 சொல்லுது பாருங்க, பார்த்து கொடுப்போம்.
இன்னைக்கு எம்பிவி எஸ்சிவி கேட்டகரியில் ஒரு பெரிய வண்டி ஜாம்பவான். ரேட் அதையும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கொடுத்துரும் கொடுத்துரும்.
ஸோ நேரில் வாங்க, கண்டிப்பாக இந்த ரேட்டை.
வண்டிக்கு 100க்கு 100 கேரண்டி கொடுக்குறேன், 100% கொடுக்குறேன் கண்டிப்பாக.
ஸோ வண்டி நேரில்.
டயர் மட்டும் தான் ஒரு கம்மியாக இருக்குது பாயிண்ட்டு, அதையும் சொல்லிடுங்க.
ஆமாம், டயர் மட்டும் ஆவரேஜாக இருக்குது.
ஆமாம், டயர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பாயிண்ட்டு, நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
அது வாங்க, அதுக்கு எப்படியும் ஒரு 1 லட்ச ரூபா கம்மி பண்ணி தந்துடுவாங்க.
1 லட்ச ரூபா கம்மி. சரி வாங்க.
கொடுத்துடலாமா?
இல்லை, வாக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கணும், தப்பாயிரும்.
அடுத்து ஒரு low budget WagonR மாடலு, ரெண்டே ஓனரு.
low budget WagonR, ரெண்டு ஓனரில் இருக்குது. ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, போட்டு கொடுக்கணும் கொடுத்துருவோம்.
ஓகே,
ஆமாம், இருக்க கண்டிஷன்லாம் ஒரு 85 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
85 ரூபா. இப்போ இருக்க கண்டிஷன்னா 85 ரூபா.
ஆமாம், 85 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் வண்டி. ஆனால் என்ஜின் எஃப்சி எடுத்தால் கூட 15 ரூபா வரும், ஏறலாம் மாற்றணும்ல.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தா கூட ஒரு 15 ரூபா. ஓகே, அப்போ ஒரு ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாம்.
ஆமாம், ஒரு ரூபா பட்ஜெட்டுக்கு. ஆமாம், பார்த்து கொடுத்துடலாம்.
ஒரு ரூபாய்க்குள்ளே கொடுத்துடலாம்.
வண்டி சூப்பராக இருக்குது தலைவராக. கண்டிஷனு இன்ஜினு லோ மாடல்னோடனே இன்ஜின் தெரியலன்னு நினைக்கிறாங்க. சூப்பராக இருக்கும், கெத்தாக இருக்கும்.
இன்ஜின்லாம் நல்லா இருக்கு. ஓகேண்ணே.
ஆமாம்,
வண்டிக்கு ரேட்டு வந்து இப்போ இப்படி இருக்க கண்டிஷனுக்கு 80 ரூபா, 85 ரூபா.
இருக்க கண்டிஷன் 80, ஆமாம் 85 ரூபா சொல்லு.
எஃப்சி எடுத்து கொடுத்தா 1 ரூபா ரவுண்டா.
ஒரு ரூபா கொடுத்துருவோம். ஆமாம், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது, பார்த்து கொடுப்போம்.
ரைட்டு. நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பிளாக்
பிளாக்கு குதிரை பேரல்
பேரல். இந்த வண்டியை சொல்லுங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்.
வண்டி 2014 மாடல், சிங்கிள் ஓனர்.
ஒரே ஓனர்.
ஆமாம், வண்டி நிஷான் டஸ்டர் மாதிரியே இருக்கும் வண்டி. ஈக்குவல் இன்ஜின் நல்லா கண்டிஷனாக இருக்கு.
டஸ்டரா டெரோனாவா?
டர்னோ டஸ்டர் மாதிரி இருக்குமா, டர்னோ.
டெரோனா. டெர்னாவில் இது பேஸ் வேரியண்டா?
ஆமாம் ஆமாம், சர்வால் 2014 மாடல் தலைவராக, single owner, AC எல்லாமே ஒர்க்கிங் தாம்மா, எல்லாம் வந்துடும்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க. AC, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
வண்டி சுத்தமாக இருக்கும்.
அப்படி வெளியே லாங்ல இருந்து பார்க்கும்போது பார்த்தா ஒரு பெரிய வண்டி பார்த்த அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், அந்த அளவுக்கு இருக்கும். பிளாக் குதிரை. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3.10 சொல்லுதாங்க, 3 அனுசரித்து கொடுத்துடலாம்.
ஓகே, ரேட்னா கொடுத்துடலாம்.
பார்த்து கொடுப்போம் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி கொடுப்போம்.
வாங்க
ஃபைனான்ஸு ஆஃபர் ப்ரைஸ் ஒரு 2.75 ரூபா, 2.90 ஃபைனான்ஸ் கொடுக்கலாம்.
பாருங்க, அதுவே சொல்லியிருக்காப்ல. இன்னும் அது கீழே இன்னும் நேர்ல வாங்க, கண்டிப்பா சுந்தரனை செஞ்சு தருவாங்க.
ஆமாம் வாங்க,
அடுத்து என்ன?
கொஞ்சம் தூக்க களைப்பாக இருக்குது, சரியா பேசுறேன்.
ஆமா, இல்லைன்னா இன்னைக்கு.
இன்னைக்கு பட்டையை கிளப்பிடலாம் மக்கள்கிட்ட.
ஆமா, இன்னைக்கு அடுத்து என்ன?
இது வந்து 2014 மாடலுங்க.
ஓகே,
ஆமாம், சவர்லெட்டு சவர்லெட்டு டீசலுங்க, டீசலு.
சவர்லாட் பீட்டு
ஆனால் மைலேஜ் 20 கிலோமீட்டர் ஜாஸ்தியாகவே கிடைக்கும், கம்மியாகாது.
கிடைக்கும். சூப்பர். உள்ள ஏசி, பவர் ஸ்டேரிங்
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் தலைவர.
ரெண்டே ஓனரு.
ஆமாம், ரேட்டு வந்து 1,30,000 ரூபா வரும்.
ரேட்டு ரேட்டு அதுவும் நெகோஷியபிள் தான்.
1,30,000 ரூபா வரும். ஆமாம், பார்த்து கொடுப்போம்,
நேரில் வந்தால் எந்த அளவுக்குனாலும் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி கொடுப்போம்.
1,30,000 ரூபா, 1 லட்ச ரூபானாலும் கம்மி பண்ணி தருவோம்.
1 லட்ச ரூபா அவர் சொல்லிடுறாரு, மக்களுக்காக கொடுப்போம், அவ்வளோதானே.
அடுத்த ஒண்ணு, அடுத்த வண்டி ஃபேன்சி நம்பர்
வாங்க வாங்க. அடுத்து நம்ம செல்லப்பிள்ளை, செல்லப்பிள்ளை போவாது நினைக்கிற நல்ல வண்டி.
செல்லப்பிள்ளை. செல்லப்பிள்ளைனா நம்மளை விட்டு போகாத செல்லப்பிள்ளையா? அப்படியா?
சபாரிக்கு வந்து பேர் போன சுந்தர் சிங்களா என்ன?
ஓகே, அதனால செல்லப்பிள்ளை.
ஆமாம், மக்களுக்காக கொடுத்துருவோம். 2009 மாடலுங்க, 2 ஓனர்ல இருக்கு.
ஓகே,
எஃப்சி 29 வரை இருக்கு. ஆமாம், விஎக்ஸ் டாப் மாடல்.
விஎக்ஸ் அலாய்வில் எல்லாமே வர டைப்பு.
ஆமாம், ஃபேன்சி நம்பர் பாருங்க.
முக்கியமாக ஃபேன்சி நம்பரு.
வண்டி டயர்லாம் நல்லா இருக்குங்க. கண்டிஷனு ரெண்டு ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்கு.
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
ஆமாம், இன்ஜின் எல்லாமே பக்கா இருக்கு. டச்சு set எல்லாம் வந்துடும்.
AC, power steering, power window, air bag, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் பாருங்க.
எல்லாம் பாருங்க, அங்கே பாருங்க.
ஆஃப் ரோடு ரேசிங்னு போட்டிருக்கு சைடில் ஸ்டிக்கர்.
பட்டை கிளப்பு போது வண்டி. ஆமாம், அது சும்மா இல்லை, உண்மைதான் அந்த வண்டி.
சும்மா சும்மா உண்மைக்கே ஆஃப் ரோடு தானே.
உண்மையில அந்த வண்டியை ஓட்டி பார்த்தா தெரிஞ்சிடும்.
ரேட்டு
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2,50,000 ரூபா வருங்க.
ரைட், கம்மி பண்ணி கொடுத்துலாம்.
ஆமாம், கம்மி பண்ணி கொடுப்போம்.
அப்போ ஒரு காலத்துல 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபாய்க்கு வித்த வண்டி இப்போ இன்னைக்கு கம்மி பண்ணி.
கொஞ்சம் மக்கள் எல்லாரும் ஓட்டி பார்க்கட்டுங்க, எல்லாரும் ஓட்டி பார்க்கட்டு. சஃபாரி மைலேஜுக்கு தான் குறை இருக்கா, 14 கிடைக்கும் பைபாஸில்.
ரைட்டு, சந்தோஷம். மைலேஜுமே. அடுத்த வண்டினா ஈகோ.
அடுத்து ஈகோ, மாருதி ஈகோ,
கஸ்டமர் வண்டியா நம்ம வண்டியா?
நம்ம வண்டி தான் தலைவரே.
ரைட்டு, வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க.
2016 மாடலு, 3 ஓனர் ஆயிடுச்சு.
3 ஓனர் ஆயிடுச்சு.
ஆமாம், லோக்கல் தென்காசி ஆர்டிஓவில் இருக்குது, திருச்செந்தூர் நம்பரு.
திருச்செந்தூர் நம்பர். 4 டயருமே நல்லா இருக்கு.
ஆமாம், 4 டயரு இல்லை 5 டயரு நியூ டயர் தான்.
நியூ டயர் தான்.
ஆமாம், செட்டாக மாற்றி போட்டுதாங்க. அப்படியே பிடிச்சி கொண்டாந்துட்டோம் கஸ்டமருக்காக.
ரைட்டு, பிடிச்சி கொண்டாந்தாச்சு.
ஆமாம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்.
7 சீட்ரு, ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து சீட் இருக்கு.
ஆமாம்,
இன்ஜின் எப்படின்னா இருக்கு? இன்ஜின்லாம் எல்பிஜி இருக்கா?
இன்ஜின் பக்காவாக இருக்குல்ல, 100க்கு 100. எல்பிஜி. ஆமாம், புக்கில் இண்டாஸோடு இருக்குது, செக் பண்ணிக்கலாம்.
ஒர்க்கிங்கா? ரேட்னே
ரேட்டு வந்து 3,50,000 ரூபா வரும் தலைவரே.
3.50 வரும்.
ஆமாம், வாங்க பார்த்து கொடுப்போம் வரட்டு.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு கொடுத்துடலாம்.
ம், ரொம்ப அது வண்டி இருக்குது, அதுக்கு இருக்குது வண்டி, வண்டி இருக்குது, வாங்க ரெடியாக இருக்குது.
1.5 லட்ச ரூபா 1.75 லட்ச ரூபாலாம் கொடுத்துடலாம். அதுக்கும் வண்டி இருக்கு. ரைட்டு சுந்தர், அடுத்த வண்டினே
அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்க, அடுத்து லோ மாடல் 2011.
11 மாடலு,
ஆமாம், இது 2 ஓனரில் இருக்குது.
ரெண்டே ஓனரு.
வண்டி சூப்பராக இருக்கும் தலைவரே.
ரேட்டு நம்ம மக்களுக்காக ரேட்டு, மக்களுக்காக ரேட்டு அப்படி கம்மியா?
இதுவுமே ஏசியெல்லாம் ஒர்க்கிங் தான். மக்களுக்காக கொடுத்துருவோமா? நான் ஒரு 7 பேர் போகிறதுக்கு 8 பேர் ஃப்ரீயாக போகலாம், ஃபேமிலியாக கொடுப்போமே.
ஃபேமிலி யூஸ்டுக்கு
இது 2 2.5 வருதுங்க. நம்ம மக்களுக்காக என்ன செய்யலாம், ஒரு 2 ரூபாய்க்கு கொடுத்துருமா?
ஓகே. 2 ரூபாய் அதையும் கம்மி பண்ணி கொடுங்க.
ம், அதையும் கொடுக்கணுமா?
எல்பிஜி இல்லைல்ல, பெட்ரோல் மட்டும் தானே இருக்கு.
இல்லை, பியூர் பெட்ரோல், பியூர் பெட்ரோல்.
அதான் பியூர் பெட்ரோல். அதனால அப்போ கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி கொடுப்போம், அவ்வளோதானே.
கொடுங்க. என்ன ரேட்டுக்கு?
வாங்க மக்கள் நேரில் பேசிட்டு பார்த்து கொடுத்துருவோம். சரியா, நேரில் வரட்டு பார்த்து கொடுப்போம்.
நேரில் வாங்க, கம்மி பண்ணி தந்துருவாங்க. இப்போ 2 லட்ச ரூபாய் கேட்குறீங்க, 2 லட்ச ரூபா கேட்குறீங்க, நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம், கம்பெனியோட இன்ஜின் நல்லா கேரண்டியாக இருக்குது தலைவரே.
ரைட்டு, நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க.
சூப்பராக வண்டி. ம், அடுத்து விஸ்டா, டாடா விஸ்டா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க நம்மகிட்ட.
அடுத்த வண்டி குவாட்ராஜெட் டிடிஏ குவாட்ராஜெட்டா?
குவார்டர் ஜெட்டு சிங்கிள் ஓனர்,
குவாட்ராஜெட்டா டிடிஏயா?
குவார்டர் ஜெட் இன்ஜினுங்க, Single owner.
குவாட்ராஜெட். ஓகே. TN 58,
ஆமாம், மதுரை நம்பர் தான். டயர்லாம் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா எக்கமா புது டயர் போட்டிருக்கு.
புது டயரு,
ஆமாம், இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் லைவ் இப்போ தான் போட்டிருக்கோம்.
இன்சூரன்ஸும் லைவ்.
லைவ்ல இருக்கு.
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
சூப்பராக இருக்கும். Leather seat, AC Working.
AC, power steering. Rate நம்ம சுந்தர் கார்ஸ்ல கொடுக்கக்கூடிய
மக்களுக்காக கொடுப்போம். ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுத்துருமா?
கொடுங்க, சொல்லுங்க.
ஆமாம், ஏங்க ஒரு 2 ரூபா தாங்குங்க.
2 ரூபா.
ஆமாம், 13 model, single owner, single owner, எல்லாமே ஒர்க்கிங்.
13 model, single owner, 2 ரூபா. நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி கொடுத்தோம். ஆயில் எல்லாமே மாற்றியாச்சு, அப்படியே ஓட்டிட்டு போகலாம் வண்டி. சூப்பராக இருக்குது.
ரைட், நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி பெஸ்ட் ரேட் இருக்கு.
இன்ஜின் 100க்கு 100 கேரண்டி.
அடுத்து லோ பட்ஜெட்ல இந்தியா கேட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல சொல்லிடலாமா?
ரொம்ப லோ பட்ஜெட் சொல்லுங்க.
அப்படி நான் தான் அப்படி சொல்றேன்.
மாடல் ஆனால் பெருசு, மாடல் பெருசு, ரேட்டு சிறுசு.
ஓகே,
2016 model, Single owner.
tea board.
ஐயோ, சரண்டர் பண்ணியாச்சு, ஓன் போர்டு ஆக்கி கொடுத்துடலாம்.
ஆ, அப்ப போர்டை மாத்துங்க.
போர்டை மாற்றும், இப்போதான் சரண்டர் பண்ணிட்டு சிங்கிள் ஓனர்.
மிரர் மாத்தீங்களா?
இன்ஜின் வந்து எல்லாம் மாற்றி கொடுத்துருவோம்.
மிரர் மாத்தீங்களா?
இப்போதான் எடுத்துட்டு வந்திருக்கு.
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
என்ஜின் பக்காவாக இருக்குது தலைவரே.
ரைட்டு.
ஏன் மாறி மாறி இன்ஜினை சொல்கிறேன்னா, ஏன்னா ஆமாம் அது ரேட்டு குறைக்க போகிறோம் பாருங்க.
நாங்க சின்ன சின்ன வேலையெல்லாம் சொல்லுவோம். சீட் கவர் கிழிஞ்சிருக்கு அதெல்லாம் சொல்லுவோம்.
ரேட்டை பார்த்துட்டு போய் எடுப்பாங்க பாருங்க வண்டியை.
இப்ப சொல்லுவோம் பாருங்க ரேட்டுன்னு.
இப்போ பாருங்க ரேட்டு என்ன சொல்ல போகிறோன்னு பாருங்க.
அடியே பாப்பா ரேட்டை.
2016 சாதா இன்ஜினு, சிஆர் போர் கிடையாது, சாதா இன்ஜினு.
அதான் ரைட்டு.
மக்களுக்காக எங்க செல்லத்துக்காக எவ்வளோ கொடுக்கலாம்? 90,000 கொடுத்துருவோம்.
90,000.
90,000, வெறும் 90,000.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல.
90 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். வாங்க வாங்க மக்களே வாங்க, பார்த்து கொடுப்போம் வாங்க.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல.
நம்ம மக்கள் தானே வாங்க.
அடுத்து ஸ்விஃப்ட்
ஸ்விஃப்ட்டை பார்த்தீங்கன்னா 2010 லாஸ்ட்டு, அலாய் வீல் 5 வீலும் அலாய் வீலு, டயர்லாம் பார்த்துக்குங்க.
அலாய் வீலோட ஸ்டெப்னி அலாய் அடாகி
எல்லாமே அலாய் தான்.
அவுட்லுக்லாம் பாருங்க இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும் வண்டி.
TN 69 28 89
ஆமாம் ஆமாம், VDI diesel leather சீட்டு தான் வண்டியை பார்த்துக்குங்க.
VDI
என்ஜின் வந்து பக்காவாக இருக்குது.
தெளிவாக இருக்கும்.
நம்மகிட்ட இன்ஜின் தான் தலைவர தெளிவாக இருக்கும், குறைகள் எதுவுமே இருக்காது.
ரைட். ரேட்டு
ரேட்டு 2,50,000 ரூபா வரும். FC 5 வருஷம், இன்சூரன்ஸு 1 வருஷம்.
2.50.
ஆமாம், 2,50,000 டீசல் வேரியண்ட்டு.
சொன்ன ரேட்ல நிப்பீங்களா? அப்படி
வாங்க சார், ஒரு பார்த்து கொடுப்போம்னு சொன்னால நம்ம கஸ்டமர் நம்மகிட்ட தான் எவ்வளோ குறைக்கணும் குறைச்சிருவாங்களே.
கண்டிப்பா கம்மி பண்ணி தருவாங்க. ரைட்டு. அடுத்த வண்டி அப்படியே
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய லக்ஸரி வண்டி மாதிரி தான், ஸ்விஃப்ட் மாதிரியே இருக்கும் வண்டி. Skoda Fabia petrol, single owner, ஒரே ஓனரு.
Skoda Fabia, ஒரே ஓனர்.
FC எல்லாம் கரண்ட் ஆக்கி கொடுத்துருவோம் எடுக்கிற மக்களுக்கு.
ரைட்டு. எஃப்சி இப்போதைக்கு இல்லை, எடுத்து கொடுத்துடலாம்.
இப்போதைக்கு இல்லை, ஆமாம் போட்டு கொடுத்துருவோம், இல்லை இருக்க கண்டிஷனில் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
டாப் மாடல் லாக்ல இருக்கு.
லாக்கில் இருக்கு, அது சென்ட்ரல் லாக் ஆயிரும் உடனே.
ரைட்டு. ரேட்டு
சரியா? வண்டி உள்ளே சீட்டெல்லாம் காமிச்சிங்களா? அந்த பக்கம் லேசாக காமிச்சிருங்க மக்களுக்கு டக்குன்னு.
இப்போ உள்ள பாருங்க.
ஆமாம், சென்ட்ரல் லாக்குங்க, மக்களுக்கு உள்ள காமிச்சிருங்க வண்டியை.
AC power steering power window.
சீட்லாம் எப்படி இருக்கு? இது எலி பிஞ்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க, சின்ன பசங்க ஏதோ கிள்ளி இருக்காங்க. ஏர் பேக்லாம் ஓப்பன் ஆகலை, இல்லை ஓப்பன் ஆகலை, உள்ளே இருக்கு ஏர் பேக் இருக்கு, ஏதோ ஓட்டை போட்டிருக்காங்க.
நான் நினைச்சேன் ஓப்பன் ஆயிருச்சுன்னு நினைச்சேன். நான் கிள்ளி எடுத்திருக்காங்க அப்போ.
சரி தலைவரா, இது டச் செட்லாம் இருக்கு தலைவரா, ஒர்க்கிங்கு, ரிவர்ஸ் கேமராலாம் ஒர்க்கிங் தான்.
ஓகே. ரைட்டு. ஏர் பேக் வருமா?
ஒரே ஓனர்.
ஏர் பேக் வருமான்னு கேட்கறவங்களுக்கு ஏர் பேக்
ஆமாம், ஏர் பேக் நமக்கு ஏர் பேக் வரக்கூடாது, இல்லை நமக்கு எதுவும் ஆகக்கூடாது மக்களுக்கு.
கண்டிப்பா.
சரியா? எல்லாரும் அதான் பயப்படுவாங்க ஏர் பேக் இருக்கான்னு, அந்த அளவுக்கு போகக்கூடாது.
ஓகே. ரைட்டு.
சரியா? ஒரு ஓனரு, 2008, 5 வருஷம் லைஃப், இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுக்கணும்.
ஸ்லோவா குறைச்சிக்கணும். ஓனரு ஒரே ஓனர்.
ஒரே ஓனரு.
ரேட்டு
அவன் ஒரு ஆர்மி சார் தான் வச்சிருந்தார் வண்டியை.
ஓகே. ரேட்டு
ரேட்டு 1,20,000 ரூபா வரும். எஃப்சி எல்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு குறையில கொடுத்துடலாம். அடுத்த வண்டி இயான்
இயானு வண்டி சூப்பராக இருக்கும். Petrol variant, single owner, 2017 model, 17 engine நல்லா இருக்கு தலைவரை.
17 model.
எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கனும் ஜோடிக்கல, ஒன்று அப்படி நிக்கி. என்னதான் பொட்டு வச்சு பூ வச்சு நான் ரெடி பண்ணால் நல்லா இருக்கும் பாருங்க.
ஜோடிக்கலன்னு பொட்டு வச்சு பூ வச்சு
இதில் வச்சா ரெடி பண்ணால் நல்லா இருக்கும். நான் பண்ணல பையன் வாங்க ஐயா, அவசரப்படாங்க.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
ஆமாம் பாருங்க, வாங்க வாங்க.
சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்க.
உள்ளே பாருங்கள் வண்டி இன்டீரியரில் ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான்.
AC power steering, AC power steering.
ஆமாம், Power சரிங்க.
Rate என்ன?
ரேட்டு வந்து ஒரு மக்களுக்காக ஒரு 2 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் தலைவரே.
2 ரூபா.
17 மாடலு.
17 மாடல்
ஆமாம், நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஆதாரம் எல்லாம் கொடுத்து விடுங்க, உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு தந்துடுறேன்.
ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
கையில் காசே வேண்டாம், Full finance.
சூப்பர். Zero down பேமெண்ட்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும்.
ஆமாம், எடுங்க. ஓகே.
அடுத்த வண்டி i20.
i20 diesel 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 2 ஓனரில் இருக்குது.
டீசலா பெட்ரோலா? diesel. ரெண்டே ஓனர்.
ஆமாம், மாடல் 2011, 2 ஓனரு, டீசல் வேரியன்ட் பாருங்கள்.
ஓகேண்ணே. மாடல் அலாய்வீல் எல்லாமே வரும்.
அலாய்வீல் வந்துடும். எல்லாம் பாருங்கள், இன்டீரியர் எல்லாம் பாருங்கள். டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிஷன் கம்மியாக இருக்குது பேக்கில்.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை நான் எப்போ அது எப்பவும் சொல்ற மாதிரி ரேட்டை ஒரு 1 லட்ச ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருவோம் டயருக்கு.
ஆமாம், ரேட்டை பார்த்து கொடுத்துருவோம். பேன்சி நம்பர் 1177. இவன் 3 லட்ச ரூபா சொல்லி நம்ம 1 லட்ச ரூபா குறைக்கலாமா? தப்பு இல்லை, அப்படிலாம் வேண்டாம். சரியா?
ஓகே, இப்போ ரேட்டு
2,10,000 ரூபாய்க்கு கொடுத்துருமா?
2,10,000 ரூபா.
ஆ, டீசலு
i20 வெறும் 2,10,000 ரூபா.
10,000 பண்ணி கொடுப்போம் வாங்க.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
இன்ஜின் நல்லா இருக்கு.
வாங்க அடுத்த வண்டி கிராண்ட் i10.
அடுத்து பாருங்க, அதே கிராண்ட் i10 டீசலு.
டீசலா பெட்ரோலா? டீசல் வண்டி. நம்பர் ஆஃப் ஓகே,
ஓனர் தான் 3 ஓனர் ஆச்சு தலைவரை. ஆமாம், இது 2017 17 மாடலு.
17 மாடல்.
இதுவும் டீசல் தான்.
வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க.
வண்டி சூப்பராக இருக்கும். டயர்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் நல்லா கண்டிஷனாக இருக்குது.
TN 58 number நானே.
ஆமாம், 58 14 41.
ஆமாம்.
வண்டி பேன்சி நம்பர் தான்.
வண்டிக்கான ரேட்டு
ரேட்டு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சௌரியமா 3 ஓனர் ஆயிட்டல, சௌரியமா கொடுத்துருவோம்.
சரி, ஒரு 2.90 கொடுத்துருவோம்.
2.90. அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
17 மாடல் தலைவரே.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
சரியா?
கண்டிப்பாக வாங்க,
மக்களுக்காக கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸாக கொடுப்போம். சரியா?
நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணியும் எடுத்துக்கலாம்.
ஏன்னா 3000 ரூபாய்க்கு போகக்கூடிய வண்டி 2.90 மக்களுக்காக கொடுத்துருவோம். ஓகே.
அடுத்த வண்டி Active i20 Active.
அடுத்து பார்த்தீங்கன்னா jet Active நல்லாயிருக்கும். 2016 16 11ஆம் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனர் தான்.
ஓகே, ஆப்ஷன் என்னலாம் வரும்? ஏசி,
ஆப்ஷன் எல்லாம் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், பட்டன் ஷார்ட், ஆமாம் எல்லாம் வந்துடும், அலாய் வீலு எல்லாமே இருக்குது.
பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், சென்சார்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டீஃபாகர், பேக் வைப்பர், உள்ள இன்டர்லாம் தரமா இருக்கும், எல்லாமே வந்துடும்.
எதுவுமே குறை இல்லை, சொல்லிக்கிட்டே இருங்க, எல்லாமே வந்துடும். ஆமாம் சார், வண்டி எந்த குறையும் இல்லை தலைவரே. என்ன ஒரு சர்வீஸ் அடித்தா நல்லாயிருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு. என்ன
மக்களை கவர் பண்ண வேண்டாம், ஏய் அடித்து கொடுத்துருவோம்.
அடிச்சு விட்டுற வேண்டியது தானே, அடிச்சு கையில கொடுத்துருவோம். ஓகே, ஓ வீடியோ போடும்போது நம்ம அப்படி ஷோ பண்ணி காமிக்க கூடாதுங்க, இருக்கிறது உள்ள கண்டிஷன்.
இல்லை இல்லை, ஷோ பண்ணி பார்க்கக்கூடாது இல்லை. ஆமாம், ஷோ பண்ணி காமிக்கூடாது. இருக்க கண்டிஷனு வந்து பார்க்கும்போது வண்டி ஷோவாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, வண்டிக்கான ரேட்டு
ரேட்டு 5,20,000 ரூபா கொடுத்துருவோம், ஆஃபர் ப்ரைஸ்.
5.20.
ஆமாம், ஸ்விஃப்ட் எடுக்கணும், இது 6,000 ரூபா வந்துடும்.
ஸ்விஃப்ட் எடுக்கணும்னா என்ன ரேட் வரும்? இதே மாடல்லாம் 6,000 ரூபா வந்துடும். இப்போ நம்ம சொல்றது 5.50.
6,000 ரூபா வந்துடும். 5.50 சொல்லு, ஒரு 5.20 கொடுத்துருவோம்.
ரைட், அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
ஃபைனான்ஸே 5 ரூபா போட்டு கொடுத்துடலாம்
இன்னைக்கு கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஃபைனான்ஸ் ஃபுல் ஃபைனான்ஸு.
யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி எத்தனை வண்டி நான் இன்னும் எல்லா வண்டியுமே
தலைவர் என்ன BMW ஒன்று எடுத்திருக்கேன் சார். இது 12 மாடல் BMW ஒன்று நம்மகிட்ட இருக்குது.
இருக்கு.
நாளைக்கே உள்ளே வந்துடும். மாடல் எல்லாம் ரேட்டு நான் எங்கள் வீடியோவில் போட்டு விட்றேன். இல்லை நான் சொல்லிடுறேன், ஃபோன் பண்ணி கேளுங்க, வீடியோவில் போட முடியாது.
ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எல்லாமே பட்ஜெட் கம்மியாக சொல்லியிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, சுந்தர்னாவை மீட் பண்ணுங்க. கண்டிப்பா ரேட்டு இப்போ சொல்ற ப்ரைஸை விட கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
கம்மியாக பண்ணி கொடுத்துருவோம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
கொடுக்கலாம்ல?
இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் தலைவரை, சொல்கிறதான் செய்வோம்.
கண்டிப்பா பண்ணி தரேன் இருக்காங்க. இதை பண்ணாமலையா அண்ணா?
சரிங்களா? ஆமாம், நான் மக்களுக்காக கொடுப்போம்.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ணாமலையா அண்ணா?
ஏன்னா நிறைய நம்மளை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க மக்கள், நல்லா இருக்கும், அந்த வாழ்த்தே கிடைக்கணும் தெரியுமா?
கண்டிப்பா
எவ்வளவு இது சொல்றாங்க தெரியுமா? சுந்தரே உன்னை தேடுறாங்க, என்னப்பா வீடியோ போடல வீடியோ போடலங்கிறாங்க.
வீடியோ வரல அப்படின்ட்டு.
எனக்கு அந்த மக்கள் தான் வேணும், அவங்களுக்காக செஞ்சிரும். சரியா?
ஓகே, நேர்ல விசிட் பண்ணுங்க.
குறைஞ்ச லாபத்துல செஞ்சு கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா.
அவங்க ஆசீர்வாதம் இருந்தாலே போதும்.
நேர்ல வாங்க, மெக்கானிக்கோடனாலும் வாங்க, ஃபுல்லா செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ரேட்டை கண்டிப்பா சுந்தர்நாட்டை மீட் பண்ணி கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு எவ்வளவு லைக்னா எதிர்பார்க்கலாம்?
இப்போ போன வருடம் போட்டோடனே 750 லைக்கு போட்டாங்க.
வேற லெவல்.
ஏன்னா வேற ஒரே நாள்ல, ஏன்னா அவ்வளவு செல்வங்கள் மக்கள் செல்வங்க அப்படி இருக்கு.
ஒரே நாள்ல
இப்போ 1000 வாங்கிடலாம் நினைக்கிறேன்.
1000 வாங்கிடலாம் லைக்கு.
வாங்கிடலாம்.
சூப்பர். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே,
மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.